வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை மாவு வெல்லம் வச்சு ஒரு இனிப்பு வடை தான் செய்ய போகிறோம். கோதுமை மாவில் நிறைய ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்கோம். இது வந்து நல்ல புதுவிதமாக இருக்கும். ஒரு நாலஞ்சு நாள் வச்சு சாப்பிடலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப்பு வந்து கோதுமை மாவுங்க, கடையில் வாங்கினதாக இருக்கலாம், வீட்டில் அரைச்சதாக இருக்கலாம், எது வேணாலும். கால் கப்பு வந்து வெள்ளை ரவை போட்டுக்கோங்க. இப்போ உப்பு இல்லை, கொஞ்சமாக இனிப்புங்கிறனால உப்பு போட்டோன்னா கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். கால் கப்பு வந்து ஆப்பச்சோடா கொஞ்சம் போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு கப்பு வந்து வெல்லம் போட்டுக்கோங்க. அதே கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. வந்து வெல்லம் கரைஞ்சா போதும், கொதிக்கலாம் வைக்க வேண்டாம். நல்லா கரைஞ்சிருச்சு. வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். வடிகட்டி வச்சாச்சு, இருக்கட்டும். இப்போ ரெண்டு வாழைப்பழம், என்ன வாழைப்பழம் வீட்டில் இருக்குதோ ரெண்டு வாழைப்பழம் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் நல்லா விழுது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எள் போட்டுக்கிறேன், கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஸ்வீட்டுங்கிறனால நல்லாயிருக்கும். எள் வேண்டான்னா விட்டுருங்க. இப்போ நம்ம அந்த சர்க்கரை தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம். ஊற்றி நல்லா அந்த வ பிசு பிசுன்னு வர அளவுக்கு, கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா வந்து இந்த பாகை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப செய்கிறது ஈஸிங்க. பிள்ளைய ஸ்கூலை விட்டு வந்தோடனே வீட்டில் கோதுமை மாவுக்கு வெல்லம் இருக்கும். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான், எண்ணெயெல்லாம் ரொம்ப குடிக்காது. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நல்லா பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், கையில் ஒட்டிச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் தொட்டிக்கோங்க. பிளேட்டோ வாழை இலை எது இருக்குதோ, பட்டர் பேப்பர் இருக்கோ, எது இருந்தாலும் அதை வச்சு கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி தட்டலாம். நான் பிளேட்டை திருப்பி வச்சுட்டு தட்டுறேன். தட்டிட்டு ஒரு ஓட்டை போட்டு, வடைங்கிறவங்கள ஓட்டை போட்டால் தான் வடைன்னு நமக்கு ஒரு இதுவாக இருக்கும். ஓட்டை போட்டுட்டு எண்ணெயை காய வச்சு மிதமாக எண்ணெயை காய வச்சுக்கணுங்க. ஒரு துளி எடுத்து போட்டு பார்த்தேன், அப்போ நல்லா மேலே வந்துருச்சு. போட்ட உடனே ரொம்ப பத பதன்னு எரிஞ்சிச்சுன்னா கருகி போயிடும், உள்ளே வந்து வேகாது மாவு. இது போல் மிதமான அடுப்பில் வச்சு ரெண்டு மூணு நாலு உங்கள் சட்டி தகுந்த மாதிரி எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி போட்டு எடுக்கணும். மேலே வந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. பார்க்குறப்பவே எவ்வளோ சூப்பரான இனிப்பு வடை, கோதுமை வடை அருமையாக இருக்குது. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். இவ்வளோ நாள் கொடுத்த ஆதரவு இனிமேலும் எனக்கு தாருங்கள். நல்ல வீடியோ நான் போடுவேன், நீங்கள் பார்த்து ரசிக்கத்தான் போகிறீங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்க்குற போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்குது, கண்ணுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ ஒன்று எடுத்து பிச்சு சாப்பிட்டா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம், ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம்.